பொய்யின் பயம். ஒரு சிறிய கிராமத்தில் சின்னு என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் அன்பும் குரலும் இளமைதான். அவனுக்கு பூனைகள் மிகவும் பிடிக்கும். அவன் வீட்டில் ஒரு வெள்ளை பூனை இருந்தது. அது அவனுடன் எப்போதும் விளையாடிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த பூனை வீட்டு புறமுள்ள உண்டியல் அருகே போய் அங்கே இருந்த வெல்லம் நிரம்பிய பானையை விரலில் கொத்தி கீழே வீழ்த்தியது. வெல்லம் முழுக்க வழிந்தது. அந்த சத்தத்தை கேட்ட சின்னுவின் தாய் அங்கே ஓடி வந்தாள். யார் செய்தது இது என்று சத்தமாக கேட்டாள். பூனை ஓடிவிட்டது. பயந்து போன சின்னு தன்னைத்தானே குற்றவாளியாக்கிக் கொண்டான். நான் தான் வெல்லத்தை குடிச்சேன் அம்மா ஹியூட் என்று போய் சொன்னான். தாயின் முகம் கோபத்தில் மாற்றம் கண்டது. அவள் சின்னுவை அடிக்கத் தொடங்கினாள். சின்னு அமைதியாக அடிபட்டான். பூனை அப்பால் ஓடி மறைந்தது. அன்றிரவு சின்னு ஒரு பக்கமாக இருந்தான். எண்ணங்கள் மனதைக் கடந்து ஓடின. பாவம் பூனை, நான் தான் சாப்பிடவில்லை, அது செய்த பாவத்தை ஏன் நானே ஏற்க வேண்டும் என்று அவன் சிந்திக்கத் தொடங்கினான். அடுத்த நாள் காலை தாயிடம் சென்று அவன் உண்மையைச் சொன்னான். அம்மா, நானல்ல, பூனைதான் பானையை கீழே வீழ்த்தியது. தாய் சிரித்தாள். அவன் தலையில் கை வைத்து மெதுவாக கூறினாள், பூனை கொன்ற பாவம் உன்னோடு, வெல்லம் தின்ற பாவம் என்னோடு. சின்னு புன்னகையுடன் பூனையை பார்த்தான். அது அமைதியாக அவனருகே வந்தது. இனி பொய் சொல்ல மாட்டேன் என்ற உறுதியோடு அவன் அதை காதலுடன் தழுவிக்கொண்டான். மோரல்: உண்மை சொல்லும் மனதை விட பொய் சொல்லும் பயம் பெரியதல்ல. பொய்யில் நிலைத்த உண்மை ஒருபோதும் நிலைக்காது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.